உங்களுக்கு வீட்டில் ஒரு ஒரு ஆத்மா இருக்குது, இல்லை உங்களுக்கு ஒரு வீட்டில் ஒரு சிம்டம்ஸ் தெரியுதுன்னா என்ன மாதிரி சிம்டம்ஸ் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் வந்து கம்பல்சரி உங்களுக்கு ஏதோ ஒரு குழந்தை அழுகுற மாதிரி சத்தம், இல்லை காது கிட்ட ஏதோ நடந்து போகிற மாதிரி சத்தம் வரும், இல்லை உங்களுக்கு வீட்டில் வந்து பேட் ஸ்மெல்லு வரும். புரியுதுங்களா? வீட்டில் இருக்கிற நீங்கள் ஒரு ஒரு இடத்துல திங்ஸ் வச்சா அது ஒரு இடத்துல அந்த திங்ஸ் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கம்பல்சரி பல்லியோட நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், பல்லி அதிகமாக சேரும். புரியுதுங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குழம்பு ஒன்று செஞ்சு வச்சிங்கன்னா டேஸ்ட்டு அது ஒரு கொஞ்ச நேரத்தில் அது ஒரு டேஸ்ட்டு மாறிடும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது. வீட்டில் ஆத்மா பிரச்சனை இருக்குது.
இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போறோம்னா, இஸ்லாமிய பார்வையில் பேய் பிசாசு உண்டா? நம்மள நிறைய பேர் நினைக்கலாம், ஏன் இந்த தலைப்பை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அதாவது இந்த உலகத்துல நம்ம படைக்கப்பட்டதோடைய காரணமே மறுமையில வெற்றி அடையணும் அப்படிங்கிறது தான். ஆனா இந்த உலகத்துல நமக்கு இருக்கிற சில நம்பிக்கைகள் நம்மளுடைய மறுமை வாழ்க்கையை இருளாக்கிடுது. அந்த மாதிரி தான் இந்த பேய் பிசாசு நம்பிக்கைகளும் இல்லையா? ஏன்னா இந்த உலகத்துல நம்ம வாழ்ற காலம் வேணா சின்ன காலமா இருக்கலாம், ஆனா இந்த உலகத்துல நம்ம செய்யற செயல்கள் தான் நாளைக்கு மறுமையில நமக்கு சொர்க்கம் கிடைக்க போதா இல்ல நரகம் கிடைக்க போதா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது. அப்போனா இந்த உலகத்துல நம்ம செய்யற செயல்களும் நம்ம வச்சிருக்க நம்பிக்கைகளும் எவ்வளவு புரிதலோட இருக்கணும், எந்த அளவுக்கு நம்ம அதுல விழிப்புணர்ச்சியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். ஏன்னா நிறைய காரியங்கள், நிறைய நம்பிக்கைகள் நம்ம வந்து தான் தோன்றித்தனமா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை பத்தியான புரிதல் இல்லை, மார்க்கம் அதை பத்தி என்ன சொல்லியிருக்கு, இல்லை லாஜிக்கலா இது வந்து ஒத்து வருமா, இதெல்லாம் சரியா தப்பான்னு தெரியாமையே இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களும் நிறைய தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ மார்க்கத்துல இதை பத்திலாம் என்ன சொல்லியிருக்கு, இதை வந்து நம்ம நம்பலாமா அப்படின்னு சொல்லி நம்ம முத புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம முதல்ல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே ஒரு நாள் மரணிக்க போறோம். குல்லு நஃப்சின் தாயிக்கத்துல் மௌத், எல்லாருமே ஒரு நாள் மரணிக்க தான் போறோம். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. அப்போ இந்த உலகத்துல மரணிச்ச பிறகு நம்மளுடைய உயிர் எங்க போகுது? அந்த உயிர் பேயா மாறுதா இல்லை அந்த உயிர் எந்த இடத்துல இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலே இந்த பேய் நம்பிக்கையிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம்.
இப்போ பார்த்துக்கிட்டோன்னா, நான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய போதனைகள் மூலியமாகவும் நம்மளுடைய உயிர் எங்கே இருக்க போகுது, நம்ம உயிருக்கு எது நிரந்தரம் அப்படிங்கிறத நிறைய விளக்கியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். அல்லாஹ் தாலா சூரா ஜுமரில் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் என்ன சொல்கிறான்னா, அல்லாஹ் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை அவற்றின் நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை விதித்து விட்டானோ அதை தன்னிடத்தில் நிறுத்தி கொள்கிறான். மீதியுள்ளவற்றை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக அனுப்பிவிடுகிறான். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. அதாவது அல்லாஹ் தாலா இதில் என்ன சொல்கிறான்னா, மரணம்ன்ற நிலை வரும்போது அல்லாஹ் தாலா நம்மளுடைய உயிரை கைப்பற்றுறான். கைப்பற்றின பிறகு அதை அவன்கிட்டயே அல்லாஹ் வச்சுக்கிறானா. இப்போ இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்க மாதிரி ரெண்டு நிலையில உயிர் கைப்பற்றப்படுது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அதாவது மரணத்தின் போதும் நித்திரையிலும், நம்ம தூங்கிட்டு இருக்கும் போதும் உயிர் கைப்பற்றப்படுதான். இப்போ மரணத்தின் போது கைப்பற்றப்பட்டுருச்சுன்னா அந்த உயிர் நிச்சயமா அல்லாஹ் கிட்ட தான் இருக்கும், அது திரும்பி வராது. ஆனா நித்திரையில கைப்பற்றப்பட்ட உயிர் வந்து சில பேருக்கு வந்து அல்லாஹ் கிட்ட அப்படியே இருந்துரும், அல்லாஹ் வந்து திருப்பி அனுப்ப மாட்டான். சில பேருக்கு அல்லாஹ் தாலா தான் நாடி அவங்களுக்கு என்ன பண்றான், திரும்ப உயிரை கொடுக்குறான். திரும்ப அவங்க வந்து எப்பவும் போல வேலை செய்யக்கூடியவங்களா இருக்காங்க காலையில எழுந்து. அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, அல்லாஹ் தாலா ஒன்ஸ் உயிரை கைப்பற்றணும்னு நினைச்சு கைப்பற்றிட்டானா, அதாவது மரணத்துல கைப்பற்றிட்டானா அந்த உயிர் திரும்ப இந்த உலகத்துக்கு வர முடியாது. இதுல வந்து சிந்திச்சு பார்க்குறவங்களுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ நம்ம உண்மையாலுமே அறிவுள்ள மக்களா இருந்தா இந்த உயிர் எப்படி திரும்பி வரும்? அல்லாஹ்வின் பிடி கடுமையானதுன்னு அல்லாஹ் சொல்லும்போது இந்த பிடியிலிருந்து தப்பிச்சு நம்ம எப்படி இந்த உலகத்துக்கு திரும்பி வர முடியும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த பேய் நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மா நம்மளுடைய ஈமானையே அசைச்சு பார்த்துருது இல்லையா? ஏன்னா ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி அப்படின்னு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பிக்கை கொள்ளும்போது நமக்கு வந்து அல்லாஹ்வுடைய பிடி வந்து கடுமையானது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இல்லைன்னா நம்ம அல்லாஹ்வை முழுமையா நம்பிக்கை கொள்ளாதவர்களாயிரும். அப்போ நம்மளுடைய ஈமானே இதனால ஆட்டம் கன்றுது. இப்போ இந்த மாதிரியான வசனங்கள் அல்லாஹ்வுடைய பிடி எவ்வளோ கடுமையானது, நம்ம எப்படி வந்து அல்லாஹ்வுடைய பிடிக்குள்ளே போயிட்டா திரும்பி வர முடியாது, அதே மாதிரி திரும்பி வராமல் இருக்கும்போது அப்போ பேயின்ற நம்பிக்கை எப்படி உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை சிந்திக்க வைக்குது. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஒரு துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை நம்ம ஓதணும். அது என்ன துவான்னா, பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி வபிக அர்ஃபஹு இன் அம்சக்த நஃப்சி ஃபக்ஃபிர் லஹா வ இன் அர்சல்தஹா அஹ்ஃபஸ்ஹ பிமா தஹ்ஃபஸு பிஹி இபாதக ஸாலிஹீன். என் அதிபதியே, உன் பெயரால் என் விலாவை தரையில் வைத்தேன். உன் உதவியாலேயே மீண்டும் எழுவேன். என் உயிரை நீ கைப்பற்றி கொண்டால் அதற்கு நீ கருணை புரிவாயாக. அதை நீ விட்டுவிட்டால் உன் நல்லடியார்களை எதன் மூலம் காப்பாயோ அதன் மூலம் என் உயிரையும் காத்திடுவாயாக. இந்த துவாவை நம்ம இரவுல படுக்கும்போது நம்ம டெய்லி கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த துவால என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் வந்து உன்னுடைய பேரை கொண்டே நான் வந்து படுக்க போகிறேன், அதே மாதிரி உன்னுடைய உதவியால் தான் நான் எழுஞ்சிப்பேன். நீ நாடிட்டேன்னா என் உயிரை நீ கைப்பற்றிடுவ, அப்படி கைப்பற்றிட்டா நீ எனக்கு கருணை புரியல்ல, நான் பாவங்களை மன்னிச்சிடல அப்படின்னு கேட்குறோம். இல்லை நீ கைப்பற்றாமல் என்னுடைய உயிரை நீ திரும்பி விட்டுட்டேன்னா உன்னுடைய நல்லடியார்களை வந்து எதை கொண்டு நீ பாதுகாக்கிறியோ, அதாவது அந்த ஹிதாயத்து அதை கொண்டு நீ பாதுகாக்கிறியோ அதே மாதிரி என்னையும் பாதுகாத்து நீ வழி நடத்த அல்லா. ஏன்னா நம்ம வந்து உயிரோட ஆயிடுறோம் இல்லையா, உயிரோட ஆயிட்ட பிறகு நம்மளுக்கு பாதுகாப்பு வந்து வேணும் இல்லையா, அந்த பாதுகாப்பை அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். அப்படி மரணிச்சிட்டோம்னா கருணை புரியலான்னு கருணையை கேட்குறோம். இப்படி நம்ம கேட்கக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒன்ஸ் அல்லா தாலா கைப்பற்றிட்டானா திரும்பி இந்த உலகத்துக்கு நம்ம வரமாட்டோம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இந்த பேய் நம்பிக்கையோடு இருக்கிறது குரானை மட்டும் இல்லை ஹதீஸையும் புறக்கணிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு தெரியுது. ஏன்னா ஈமான் இல்லாத மக்கள் தான் பேய் நம்பிக்கையோடு இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த குரான் வசனங்கள் மூலியமாகவும் ஹதீஸ் மூலியமாகவும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து நம்ம பார்த்தோன்னா இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் தொண்ணூற்றி ஒம்பது நூறாவது வசனத்தில் அல்லா தாலா என்ன சொல்லி காட்டுறான்னா, அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன் என் இறைவனே என்னை திரும்ப உலகுக்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையே அன்றி வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கிறது. அதாவது அல்லா தாலா இங்கே என்ன சொல்றான்னா, ஒரு மனுஷனுக்கு மரணம் வருது. அந்த மரணம் வரும்போது அந்த மனுஷன் என்ன சொல்லுவானா, யா அல்லாஹ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் போய் என்னென்ன நல்ல நல்ல காரியங்களை பண்ணிட்டு வரணுமோ அது எல்லாமே நான் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. அப்போ அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்படியெல்லாம் கிடையாது, அவனால் வந்து எந்த நல்ல காரியமும் அதுக்கு மேலே பண்ண முடியாது, அவனுக்கு ஒரு திரையிடப்பட்டுருச்சு. அதாவது இந்த உலகத்துக்கும் அந்த மனிதனுக்கும் இறந்த மனிதனுக்கும் இடையில திரையிடப்பட்டுருச்சு, திரும்பி அவன் இந்த உலகத்துக்கு வரவே முடியாது அப்படின்னு அல்லா தாலா இந்த வசனத்துல சொல்றான். அப்போ நல்லது செய்யவே இந்த உலகத்துக்கு திரும்பி வர முடியாது அப்படின்னு சொன்னா, அப்போ பேயா மாதிரி கெட்டது செய்யறதுக்கு எப்படி இந்த உலகத்துக்கு அவன் திருப்பி அனுப்பப்படுவான் இல்லையா? அப்போ அவனுக்கும் இந்த உலகத்துக்கும் இடையில எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. எப்படி அல்லா தாலா சூரா ரஹ்மான்ல வந்து என்ன சொல்றான், ரெண்டு கடல்களுக்கும் இடையில திரை இருக்கு, பர்சக் இருக்குன்னு சொல்றானோ அதே மாதிரி தான் இந்த வசனத்துலயும் சொல்றான். அப்போ ரெண்டும் வந்து சேராது, இந்த உலகத்துக்குள்ள வந்து இறந்த மனிதன் வந்து சேர மாட்டான் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து இன்னொரு ஹதீஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நாளைக்கு நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு நம்மளுடைய கபருல வந்து என்ன ஆகுமா, நல்லடியார்களா இருந்தா அவர்களுக்கு சொர்க்கம் எடுத்து காட்டப்படுமா. இதுதான் உன்னுடைய தங்குமிடம், இங்கதான் நீ போக போற அப்படின்னு சொல்லி காட்டப்படுமா. அதே மாதிரி அவன் வந்து கெட்டவனா இருந்தா அவனுக்கு நரகம் எடுத்து காட்டப்படும். இதுதான் உன்னுடைய தங்குமிடம், இங்கதான் நீ போக போற அப்படின்னு சொல்லி காட்டப்படுமா. இப்போ இந்த மாதிரி அவனுக்கு ஃபிக்ஸ்ட் ஆயிடுச்சு. அதாவது நல்லவனா இருந்தா அவனுக்கு சொர்க்கம் போக போறேன் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டு அவன் அந்த ஒரு சந்தோஷத்துல இருந்துட்டு இருப்பான். அதே மாதிரி கெட்டவனா இருந்தா நரகம் போக போறான் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்பட்டு அவன் அந்த கஷ்டத்துல தண்டனைக்குள்ள இருந்துகிட்டு இருப்பான் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே இன்னொரு ஹதீஸ் மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்னன்னா, மனிதர்கள் மரணித்த பிறகு வந்து கருநிறமும் நீல நிறமும் உடைய ரெண்டு வானவர்கள் முன்கண் நக்கீர் வந்து அவங்க கிட்ட வருவாங்களாம். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காட்டி இவங்க யாருன்னு தெரியுதான்னு கேட்பாங்களாம். அவங்களே நல்ல மனிதர்களா இருந்தா அவங்க என்ன சொல்லுவாங்களாம், ஆஹ் இவங்களை தெரியுமே, இவங்க தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க வந்து இறைவனுடைய தூதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ அந்த வானவர்கள் என்ன சொல்லுவாங்களாம், ஆஹ் இதுதான் நீ சொல்லுவேன்னு எனக்கு தெரியும், அப்போ நீ வந்து என்ன புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுடைய கபறுகளை விசாலமாக்கிட்டு அதே மாதிரி ஒளியாக்கிட்டு போவாங்களாம். அதே மாதிரி ஒரு கெட்ட அடியானுக்கும் என்ன பண்ணுவாங்களாம், இந்த மலக்குமாருங்க வருவாங்களாம். இந்த மலக்குமார்கள் வந்து கேட்பாங்களாம், இந்த மனிதர் யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னும் போது, ஐயோ எனக்கு தெரியலையே, இந்த மனிதர் யாருன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ அந்த மலக்குமார்கள் என்ன சொல்லுவாங்களாம், நீ இந்த மாதிரி தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களாம், அந்த கபரை வந்து அவனுடைய விலா எலும்புகள் மு உடையிற அளவுக்கு வந்து இறுக்குவாங்களாம். இறுக்கி அது வந்து இருளாக்கிட்டு போயிடுவாங்களாம். அப்போ அவன் அந்த மறுமை நாள்ல அவன் எழுப்பப்படுற நாள் வரைக்கும் அங்க தண்டனை அளிக்கப்பட்டுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எந்த ஒரு மனிதனா இருந்தாலும், அவன் நல்லவனா இருந்தாலும் சரி கெட்டவனா இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தா அவன் புது மாப்பிள்ளை மாதிரி நல்லா ஜம்முன்னு அழகா கபருக்குள்ள தூங்கிட்டு இருப்பான். கெட்டவனா இருந்தா என்ன பண்ணுவான், அவன் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பான். இந்த ரெண்டு நிலையில தான் அந்த மனிதர்கள் இருப்பாங்களே தவிர இதற்கு மேல ஒரு நிலை கிடையாது இல்லையா. அவங்களுக்கு திரையிடப்பட்டுருச்சு, அந்த திரையில இருந்து அவங்களால வெளியே வர முடியாது. அவங்களுக்கு தான் வந்து என்ன தெரியும், அவங்க எந்த சூழ்நிலையில இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுமே தவிர, நம்ம இங்க உட்காந்துட்டு அவன் வந்து திரும்பி வருவான், அவன் வந்து நல்லடியார் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையிலையும் நம்ம வந்து இங்க இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதும் நமக்கு இந்த ஹதீஸ்கள் மூலியமாகவும் வசனங்கள் மூலியமாகவும் தெரியுது. சரி, நல்லவங்க எல்லாம் இறப்பிற்கு பிறகு ஒரு செகண்ட் விடாம அவங்க வந்து சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கெட்டவங்க எல்லாம் ஒரு செகண்ட் விடாம அவங்க எல்லாமே வந்து இறப்பிற்கு பிறகு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ ஷெய்தானால முடியும் இல்லையா, ஷெய்தான் உள்ள பூந்து பேயாட்டம் ஆட வைக்கலாம் இல்லையா அப்படின்னு ஒரு நினைப்பு தோணலாம். இதுல என்னன்னா, ஷெய்தானுக்கு அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு பவரை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நம்ம குர்ஆன் வசனங்கள் மூலியமா நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா ஷைத்தானும் உள்ள பூந்து பேயாட்டம் ஆட வைக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த பேய் நம்பிக்கைங்கிறது முழுக்க முழுக்க ஒரு தவறான சித்தாந்தம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில பல வசனங்கள் மூலியமா ஷைத்தானுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறான். இப்போ நம்ம பதினைந்தாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் பார்த்தோன்னா அதுல ஷைத்தான் வந்து அல்லாஹ் கிட்ட பேசுறான். அதாவது நமக்கு எல்லாம் தெரியும், ஷைத்தான் வந்து என்ன பண்ணான், ஆதம் நபிக்கு சுஜூது செய்ய அல்லாஹ் தாலா சொல்லும்போது அவன் செய்யலை. அவன் வந்து கர்வத்தினால அவன் என்ன பண்ணான், நான் வந்து நெருப்புனால படைக்கப்பட்டவன், அவர் வந்து மண்ணுனால படைக்கப்பட்டவர் அப்படின்னு ரொம்ப திமிரு பேசினான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அல்லாஹுக்கு கோபம் வருது. அல்லாஹ் தாலா என்ன பண்றான், அவனை வெளியேற சொல்றான். அப்போ அந்த சொர்க்கத்துல இருந்து வெளியேற சொல்லும் போது அந்த ஷைத்தான் என்ன சொல்றான்னா, அவன் அவகாசம் கேட்கறான். எனக்கு அவகாசம் கொடு, நான் வந்து என்ன பண்ணுவேன், அந்த மக்கள் எல்லாம் நான் வந்து வழி கெடுப்பேன். அதாவது மறுமையில நீ அவங்களெல்லாம் எழுப்பப்படு எழுப்புவ இல்லையா, அந்த நாள் வரையில நான் அவங்களுக்கு வந்து வழி கெடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் தாலாவும் என்ன சொல்றான், சரி நான் உனக்கு அவகாசம் கொடுக்குறேன், நீ அவகாசம் கொடுக்கப்பட்டவங்கள ஒருத்தனார நீ எவ்வளோ பேரை வழி கெடுப்பியோ வழி கெடுத்துக்கன்னு சொல்றான். அப்போ ஷைத்தான் என்ன சொல்றான், நீ வந்து என்னைய வழிகேட்டில் விட்டதுனால நான் வந்து அவங்கள வந்து வழி கெடுப்பேன், அவங்களுக்கு வந்து இந்த உலகத்துல இருக்க விஷயங்களெல்லாம் நான் அழகாக்கி காட்டுவேன், அதாவது கெட்ட விஷயங்களெல்லாம் நான் அழகாக்கி காட்டுவேன், இப்போ இந்த மாதிரி வந்து வழி கெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து யார் உன்னுடைய அருளை பெற்ற அடியார்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள என்னால் வழி கெடுக்க முடியாது, அவங்கள வந்து நான் வழி கெடுக்க மாட்டேன், மற்றபடி என்னை பின்பற்றினவங்கள நான் வழி கெடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஷைத்தான் சொல்றான். அப்போ அல்லாவும் என்ன சொல்றான், என்னுடைய அடியார்கள் மேல உனக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, உன்னை பின்பற்றுறாங்க இல்லையா கெட்ட மனுஷங்க, அவங்கள மட்டும்தான் உன்னால வழி கெடுக்க முடியும் அப்படின்னு அல்லா தாலா சொல்றான். அப்போ கெட்டதை அழகாக்கி காட்டுறது மட்டும்தான் ஷைத்தானுடைய வேலை. அதை தவிர அவனுக்கு வந்து என்னது உள்ள பூந்து பேயாட்டம் ஆட வைக்கிறது அவனுடைய வேலை கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், நமக்கு வந்து கெட்ட கெட்ட விஷயங்களை சொல்லி கொடுத்து தூண்டி நம்மளை வந்து வழி கெடுக்க செய்வான். அதுவும் ஒரு குறிப்பிட்ட மக்களை தான், அவன் பின்னாடி யார் போகிறாங்களோ அந்த மக்களை தானே தவிர நல்ல அடியார்கள் மேலே அவனுடைய ஆதிக்கம் இருக்காது அப்படின்னு இந்த வசனங்கள் மூலியமா நம்மளுக்கு தெரியுது. அடுத்து ஏழாவது அத்தியாயத்தில் பதினாலுலேருந்து பதினெட்டாவது வரைக்கும் உள்ள வசனங்களை நம்ம பார்க்கும்போது இதே மாதிரி ஷைத்தானுக்கும் அல்லாஹுக்கும் இடையில நடக்கிற உரையாடலை பார்க்குறோம். அப்போ ஷைத்தான் என்ன சொல்கிறான், அதாவது எனக்கு அவகாசம் கொடுன்னு கேட்குறான். அதே மாதிரி அல்லாஹும் அவகாசம் கொடுக்குறான். அப்போ ஷைத்தான் என்ன சொல்றான்னா, நீ வந்து என்னை வழிகேட்டுல விட்டதுனால, ஷைத்தானுடைய பேச்சு எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேச்சு உள்ளவங்க ஷைத்தான் தீண்டப்பட்டவங்க அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நீ என்னைய வழிகேட்டுல விட்டதுனால நான் என்ன பண்ணுவேன், நான் மற்றவங்கள வழி கெடுப்பேன், அவங்களுடைய நேரான பாதையில உட்காந்துப்பேன், அவங்களுக்கு முன்னும் பின்னும் அவங்களுக்கு வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இருந்து அவங்களுக்கு கெட்டதை ஏவுவேன். அதுக்கப்புறம் நீ வந்து அவங்கள வந்து நன்றி கெட்டவங்களை ஒருத்தவங்களா பார்ப்ப, அதாவது நன்றி உடையவர்களை ஒருத்தவங்களா அவங்கள நீ பார்க்க மாட்டே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கிட்ட ஷைத்தான் சொல்றான். அப்போ அந்த நன்றி கெட்டத்தனம், தான் செய்த தவறை வந்து தான் திருத்திக்காம மற்றவர்கள் மேல பழி போட்டு என்னது உங்களால தான் நான் வந்து இந்த தப்பை செஞ்சேன் அப்படின்னு சொல்ற தனமெல்லாம் ஷைத்தானுடைய தனம்னு நல்லா தெரியுது. அதே மாதிரி நமக்கு என்னென்ன ஆசைகள் வந்து காட்டப்படுதோ நம்மளுடைய எல்லா புறங்களிலிருந்தும் அந்த ஷைத்தான் என்ன பண்ணுவான், அந்த ஆசைகளை வந்து ஊட்டிக்கிட்டே இருப்பான். இதெல்லாம் ஷைத்தான் நம்ம கிட்ட இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு காரணம். ஏன்னா நம்மளுக்கு தடுக்கப்பட்டதின் மேல ஆசைகள் அதிகமா வந்துச்சுன்னா ஷைத்தான் நமக்குள்ள இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை தவிர மற்ற எந்த பேயாட்டங்களையும் ஷைத்தான் செய்ய போறதில்ல. அது மட்டும் இல்லாம இறைவன் சொல்றான், உனக்கு நான் அவகாசம் கொடுத்துட்டேன்னு சொல்றான். ஷைத்தானை வந்து மனிதர்கள் மேல வந்து நான் ஃப்ரீயா விட்டுட்டேனே சொல்றான். அதனால வந்து ஷைத்தான் வந்து நமக்குள்ள வந்து பூர போறது கிடையாது. ஏற்கனவே ஷைத்தான் வந்து நியமிக்கப்பட்டு தான் இருக்கான் நம்ம மேல. இதை இன்னொரு ஹதீஸ் மூலியமா கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதன் மேலையும் ஒரு ஷைத்தானும் ஒரு வானவரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அந்த ஷைத்தான் வந்து என்ன பண்றான், கெட்டதை செய்ய தூண்டுறான், வானவர் நல்லதை செய்ய தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யாரோ சொல்லி உங்கள் மேலேயுமா ஷைத்தான் இருக்கிறான் அப்படின்னு கேட்கும்போது, ஆமா என்னோட மேலேயும் தான் ஷைத்தான் இருக்கான், ஆனா அல்லாஹ் அந்த ஷைத்தானை எனக்கு அடங்க வச்சுட்டான், அந்த ஷைத்தான் வந்து எனக்கு கெட்டதை சொல்ல மாட்டான், அவன் வந்து எனக்கு நன்மையை தான் ஏவுவான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஷைத்தானை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கட்டுப்பாட வச்சுட்டான் அல்லாஹ். ஆனா எல்லா மனிதர்களுக்கும் கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் மேல ஷைத்தானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. ஆதமுடைய மக்கள் ஒவ்வொருடைய இரத்த நாளங்களிலும் ஷைத்தான் ஓடிக்கிட்டே இருக்கான். அதனால அவன் வந்து புதுசா வந்து புகுந்து நமக்கு பேயாட்டம் ஆட வைக்கணும் அப்படிங்கிற இது கிடையாது. ஷைத்தான் எல்லா நேரங்களையும் உள்ள போருவான். ஏன் நம்மளுடைய தொழுகை நேரத்துல கூட புகுந்து ஒரு ரக்காயத்து தொழுதமா இல்ல ரெண்டு ரக்காயத்து தொழுதமா இல்ல மூணு தொழுதமா இப்படி வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறானா இல்லையா? அந்த மாதிரி ஷைத்தான் வந்து நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவான். எந்த இபாதத்துக்களையும் சரியா செய்ய விட மாட்டான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில என்ன சொல்றான், ஒவ்வொரு தடவையும் நம்ம அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அதாவது நம்ம குர்ஆன் ஓதும் போதும் நம்ம வந்து ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கணும். எல்லா நேரங்கள்லயும் நம்ம வந்து ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்டவங்களா இருக்கணும். ஏன்னா ஷைத்தானுடைய தீண்டுதல் அவ்வளவு பயங்கரமானது. அவன் வந்து என்ன பண்ணுவான், வெளியே காட்ட மாட்டான் எந்த மாதிரி தீண்டிக்கிட்டு இருக்கேன்னு. ஆனா அவன் பண்ற காரியம், அவன் நமக்கு ஊட்டுற ஆசை வார்த்தைகள் நம்மை நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழியா இருக்கும். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் தாலா நம்ம எல்லாத்தையும் அதுல இருந்து காப்பாற்றணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு வழியையும் சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது உங்களுடைய இடப்புறம் திரும்பி மூன்று தடவை துப்பிட்டு என்ன சொல்றாங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி அல்லாஹ் கிட்ட வந்து ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஒவ்வொரு நிமிடமும் வந்து ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்கக்கூடிய மனிதர்களா நம்ம இருக்கணுங்கிறது தெரியுது. ஷைத்தானுக்கு எந்த அளவுக்கு நம்ம மேல பவர் இருக்கு அப்படிங்கிறத இன்னும் ஸ்ட்ராங்கா நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில ஒரு வசனத்தை சொல்றான். அந்த வசனத்துல ஷைத்தானே டிக்ளேர் பண்றான், எனக்கு இந்த அளவுக்கு தான் உங்க உங்க மேல எனக்கு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி. அது என்ன வசனம்னா பதினாலாவது அத்தியாயத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம். மறுமையில் இவர்கள் பற்றி தீர்ப்பு கூறப்பெற்றதும் ஷைத்தான் இவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதியையே வாக்களித்திருந்தான்.
நானும் உங்களுக்கு வாக்களித்திருந்தேன், ஆனால் நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கில் மாறு செய்து விட்டேன். நான் உங்களை அழைத்தேன், அப்போது நீங்கள் என் அழைப்பினை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதை தவிர எனக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. ஆகவே நீங்கள் என்னை நிந்திக்காதீர்கள். உங்களை நான் காப்பாற்றுபவன் இல்லை, நீங்களும் என்னை காப்பாற்றுகிறவர்கள் இல்லை. அது ஷைத்தான் எவ்வளோ கிளீனாக சொல்லிட்டான் பாருங்க. நான் உங்களை கெட்டதின் பக்கம் அழைப்பேன், அந்த அழைப்புக்கு நீங்கள் எனக்கு பதில் அளிக்கிறீங்க, இதை தவிர உங்கள் மேலே எந்த அதிகாரமும் எனக்கு கிடையாது இல்லையா? நான் உங்களுக்கு வாக்களிப்பேன், என்னென்னமோ வாக்களிப்பேன், ஐயோ இவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம்னு. ஆனால் என்னுடைய வாக்குறுதி எப்படியாப்பட்டது, அது பொய்ன்னு ஷைத்தானே சொல்கிறான். அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கிறான், அந்த வாக்கு தான் உண்மையானது, நான் அளித்த வாக்கு வந்து பொய்யானது. நீங்கள் என்னைய திட்டாதீங்க, நான் உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, நீங்களும் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது அப்படின்னு ஷைத்தான் என்ன பண்ணுவான், அவனுக்கு அளிக்கப்பட்ட அந்த சக்தியை அந்த பவரை வந்து எப்படியாப்பட்டது அப்படின்னு சொல்லி விளக்கிடுவான் நம்மளுக்கு மறுமையில். அப்போ இவ்வளவுதான், ஷைத்தான் நம்மளை கெட்டது செய்ய தூண்டுவான், அவன் அழைப்பான், அதுக்கு நம்ம பதில் அளிச்சிட்டோம்னா அவன் பின்னாடி போனவங்களா ஆயிடுவோம். அப்படி அவனுடைய அழைப்புக்கு நம்ம பதில் கொடுக்கலன்னா நம்ம வந்து நல்லடியார்கள்ல ஒருத்தவங்களா ஆயிடுவோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த பேய் நம்பிக்கைக்கும் ஷைத்தானுக்கும் இடையில ஒரு சம்மந்தம் இருக்கு. அப்படி என்னன்னா, ஷைத்தான் தான் இந்த பேய் நம்பிக்கையை மனசுல போடுறான். அதாவது ஷைத்தான் பேயா மாறுறதில்ல, ஆனா பேய் இருக்குன்ற ஒரு எண்ணத்தை மனுஷனுடைய மனசுல கொண்டு வந்து அவனுக்கு பயத்தை ஏற்படுத்துறான். அதாவது குரான் வசனங்கள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அவன் வந்து வஸ்வாசா ஏற்படுத்துவான். அதாவது மனுஷனுடைய மனசுல என்ன பண்ணுவான், இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி அவன் செய்ய காட்டுவான். ஏன்னா அவனுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம செய்யற நன்மைகளை தவிர்க்கணும், நம்மளுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு நரகத்துக்கு போகக்கூடிய மக்களா நம்மளை ஆக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய ஆசை. அப்போ என்ன பண்ணுவான், இந்த பேய் இருக்கு பிசாசு இருக்கு அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து அந்த நம்பிக்கையை ஊட்டுவான். அந்த நம்பிக்கையை ஊட்டுறது மூலியமா மனிதர்கள் என்ன பண்றாங்க, இப்பவுமே நம்ம நிறைய பார்க்கலாம். அதாவது தாயத்து தகடு அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்கள் பின்னாடி போகக்கூடியவங்களா இருக்காங்க. மார்க்கத்துல எதெல்லாம் தவறுன்னு சொல்லப்பட்டிருக்கோ இல்லையா, ஏன் ஷிர்கு வைக்கிற அளவுக்கு கூட அந்த மனுஷங்க போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கூட தவறான விஷயங்களை வந்து இந்த பேய் நம்பிக்கை மூலியமா மனுஷங்களுக்கு ஏற்படுத்துறான். இப்போ இன்னொன்னு நம்மளுக்கு பார்த்துக்கணும், அதாவது ஷைத்தான் உள்ள பூர்றானா கொஞ்ச நேரத்துக்கு அந்த மனுஷன் என்ன ஆயிடுறான், அதாவது பேய் வந்து உள்ள பூருது அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு வந்து அந்த மனுஷன் சுயநினைவை இழந்துடுறான். அவன் என்ன செய்யறான் அப்படிங்கிறதே அவனுக்கு தெரியாது. அப்போ என்ன செய்யறான் அப்படிங்கிறதே தெரியாத சூழ்நிலையில அவன் பண்றதுனால வர பாவங்கள் எதுவுமே அவனுக்கு பாவங்களா எழுதப்படாது. ஏன்னா என்னது, சுயநினைவு இல்லாம இருக்கவங்களுடைய செயல்களுக்கான பாவங்கள் அவங்களுக்கு எழுதப்படாதுங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த ஷைத்தான் பேயா மாதிரி உள்ள போய் நமக்கு வந்து பாவங்களை எழுதப்படாத ஒரு மனிதனா நம்மளை ஆக்கணும்னு அவன் நினைப்பானா? அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு நம்ம பாவிகளாகணும், அவனுக்கு பின்னாடி நம்ம போகணும் அப்படிங்கிறது அவனுடைய ஆசை. ஆனா இந்த ஷைத்தான் தீண்டப்பட்ட மனிதன் வந்து எப்படி ஆகுறான்னா, சுய நினைவற்ற மனிதனா, ஒரு பைத்தியம் பிடித்த மனிதரை போல ஆகும்போது அவன் வந்து பாவம் இல்லாத மனிதரா ஆகுறான். அப்போ ஷைத்தானுடைய டியூட்டிக்கே அது ஆப்போசிட்டா இருக்கு இல்லையா? ஷைத்தானுடைய டியூட்டியை நம்மளை பாவியா ஆக்குறது தான் அப்படின்னும் போது இது அவனுடைய சித்தாந்தத்துக்கே வந்து எதிரா இருக்கு. அப்போ ஷைத்தான் வந்து இந்த பேயா மாறி உள்ள போகிறது இல்லை, ஆனா அந்த பேயின்ற நம்பிக்கையை ஷைத்தான் வந்து நமக்குள்ள விதைக்கிறான் அப்படிங்கிறது நல்லா நம்மளுக்கு தெரியுது. அப்போ கறி மீன் சாப்பிட்டுட்டு வெளியே போனா ஷைத்தான் அடிக்கும் இல்லையா? இந்த மாதிரி காரியங்கள் பண்ணா ஷைத்தான் வந்து பிடிக்கும், இல்லை இது தலை பிள்ளைக்கு ஆகாது, இல்லை க சுடுகாட்டுக்கு போனால் இப்படி ஆகும், இப்படியெல்லாம் சொல்றது வந்து எவ்வளவு பெரிய தவறான விஷயம் இல்லையா? இது வந்து மனிதனுடைய ஈமானையே பறிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ உண்மையாலுமே பேயாட்டம் ஆடுறாங்களே, பேய் பிடிச்சவங்களா இருக்கிறாங்களே, அப்போ அதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அதாவது இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று, நமக்கு வந்து மனநிலை சரியில்லாமல் இருக்கலாம் இல்லையா? சிலவங்களுக்கு வந்து என்ன ஆவாங்க, அவங்களுக்கு யார் மேலேயே உள்ள கோபமோ இல்லை யாரோ அவங்களுக்கு செய்த துரோகமோ அவங்களுடைய மனநிலையை பாதிக்கும். அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களால வந்து தனியாக ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை அவங்களால வெளியே காட்ட முடியாது. அப்போ அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று புகுந்துட்ட மாதிரியும் அதனால தான் அவங்க பேசுகிற மாதிரியும் என்ன பண்ணுவாங்க, அவங்களே கற்பனை செஞ்சுக்கிட்டோ இல்லை உண்மையாலுமே மனநிலை பாதிக்கப்பட்டோ அவங்க வந்து இந்த மாதிரி காட்டுவாங்க, பேய் மாதிரி காட்டக்கூடியவங்களா இருக்காங்க. அடுத்து இன்னொன்று என்னன்னா நடிப்பு. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு காரியம் சாதிக்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, காரியம் சாதிக்கிறதுக்கு இந்த பேய்ங்கிற ஒரு விஷயத்த பயன்படுத்திப்பாங்க. அதாவது அந் அதாவது அந்த பேய் உள்ளே பூந்துருச்சு அப்போனா நம்ம என்ன வேணால் பேசலாம், ஏன்னா நம்ம பேசலை பேய் தான் பேசுது. அப்போ எதிராளி வந்து நம்மளை எதுவும் பண்ண மாட்டாங்க, பேய்க்கு பயப்படுவாங்க, அவங்கள பயமுறுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்க, நடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரி பயங்கள் எல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா, இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு கதை சொல்கிறது, பேய் கதை சொல்கிறது. இப்போ கதைகளை சுவாரஸ்யமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சாதாரண கதைகளை பிள்ளைகளுக்கு சொல்லாமல் பேய் கதைகளை சொல்லி வளர்க்குறது. அப்போ அந்த மாதிரியான கதைகள் சொல்லும்போது நம்ம சாதாரணமாக வெளியே இருட்டில் போனால் கூட ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா, ஓ இது பேய் தான் அப்படின்னு அதுக்கு பயந்து பேய் பிடிச்சவங்க மாதிரி இருக்கிறது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ மனிதர்கள் வந்து சுயநலத்துக்காக என்ன பண்ணுறாங்க, பேய் படங்களை தயாரிக்கிறாங்க, அதை அதிகமாக விநியோகம் செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான படங்களை அதிகமாக நிறைய பேர் பார்க்குறாங்க. இதனால தான் பெரியவங்க கூட பயப்படுறாங்க. இந்த பேய் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற எண்ணம் பெரியவங்களுடைய மனசில் கூட வர்றதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரியான படங்கள். அப்போ இந்த மாதிரியான படங்கள் மூலியமாகவும் கதைகள் மூலியமாகவும் நம்மளுடைய மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருச்சு, பேயின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அது வந்து என்னவாகும்னா இறந்த பிறகு ஒரு மனுஷனுடைய உடல்லேருந்து வந்து மற்றவங்களை பழி வாங்கும், மற்றவங்களை வந்து கொல்லும், மற்றவங்களை கஷ்டப்படுத்தும் இப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் தனியாக இருக்கிற இடத்துல தான் பேய் வரும், அதனால நம்ம தனியாக போனோம்னா அங்கே பேய் இருக்கும் அப்படிங்கிறது வந்து மனுஷங்களுடைய மனசில் பதிஞ்சிருச்சு. இப்போ இன்னொன்று, இப்போ நம்ம மார்க்க விஷயங்களெல்லாம் விட்டுட்டு மார்க்க விஷயமா பார்க்காம சாதாரணமாக இந்த உலக விஷயங்களா லாஜிக்காக பார்த்தோம்னாலும் இந்த பேய்ங்கிறது வந்து ஒரு உண்மையாலுமே உண்மையான விஷயமா? ஏன்னா இப்போ பேயின்னு காட்டுறாங்க, அந்த பேய் என்னைக்காவது கூட்டமான இடத்துல வந்திருக்கா? கூட்டமான இடத்துல வராது, தனியாக இருக்க மனுஷங்கிட்ட தான் அந்த பேய் போகும் இல்லையா? அதே மாதிரி அந்த பேய் வந்து வெளிச்சமான சூழ்நிலையில வராது, இருட்டான சூழ்நிலையில தான் வரும். அந்த மாதிரி பேய்க்கு எவ்வளோ சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி மனுஷங்க நிர்ணயிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இறந்தவர்களுடைய ஆத்மா தான், அதாவது அநியாயமா கொல்லப்பட்டவர்களோட ஆத்மா தான் ஒருத்தவங்களை சாவடிக்க வருது, ஒருத்தவங்களை பழி வாங்க வருது அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல எத்தனையோ பேர் அநியாயமா கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ இலங்கை இராணுவத்தினர்னால மீனவர்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்கர்கள்னால ஹீரோசிமா நாகசாகில அத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க இல்லையா? அப்போ பேயா வந்திருந்தா அவ்வளோ பேர் வந்திருக்கணும். இன்னைக்கும் பாலஸ்தீன மக்கள் வந்து இஸ்ரேல் மக்களால் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ பேர் பேயா மாறி இருக்கணும். எத்தனையோ தீவிரவாதிகளால் அப்பாவி மக்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க, அப்போ அவங்க பேயா இருக்கணும். இப்படி பார்த்தோன்னா பழி வாங்கிறதுக்காக வரக்கூடிய பேய்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் இல்லையா இந்த உலகத்துல? அப்போ எல்லாருமே அழிஞ்சு போயிடுவோம். அந்த அளவுக்கு பேய்களோட எண்ணிக்கை அதிகமாக, இது வரைக்கும் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தோன்னா பேய்களுடைய அன் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும் நார்மலாக இருக்கிற மனுஷங்களை விட. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே படங்கள்லையும் கதைகளில் தான் நடக்குதே தவிர இந்த மாதிரி நிஜமான வாழ்க்கையில் வந்து நமக்கு யாருக்குமே இது நடக்கிறது கிடையாது. இந்த மாதிரி நிஜமான வாழ்க்கையில் நடந்தால் அது வந்து சைக்காலஜி டிசார்டராக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னவா இருக்கும், அவங்க மனநிலை வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால அவங்கள அவங்களே மாற்றிக்கிற சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அப்போது அந்த மாதிரி மனிதர்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைகளுக்கு சிறு வயதில் இருந்தே என்ன பண்ணணும்னா நல்லவற்றை வந்து சொல்லி வளர்க்கணும், நல்லவற்றை காட்டணும். இதெல்லாம் வந்து இந்த பேய் நம்பிக்கையிலேருந்து அந்த பிள்ளைங்களை வந்து காப்பாற்றும். ஏன்னா இது வந்து சின்ன விஷயம் கிடையாது, இது நம்மளுடைய மறுமை வாழ்க்கையவே தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்றா இருக்கு இல்லையா? இந்த உலகத்துல இந்த பேய் நம்பிக்கையினால என்ன பண்றாங்க, நிறையா மூட நம்பிக்கைகள்ல ஈடுபடுறாங்க. இந்த மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி நிறைய குரான் வசனங்களும் ஹதீஸ்களும் இருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம் அப்படின்னா பெருசாயிடும் இந்த பயானு. நம்ம வந்து அதை சுருக்கமாக முடிச்சுப்போம். இப்போ இந்த நம்பிக்கையை வந்து யாருக்கும் இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு இருந்தாலும் அதை மாற்ற நம்ம முயற்சி செய்யணும், சரிங்களா? ஏன்னா மறுமையில தோத்துட்டா வாழ்க்கையில எல்லாத்துலேயுமே தோத்துட்ட மாதிரி தான். ஏன்னா இந்த உலகத்துல இந்த மூட நம்பிக்கைகள் கண்டிப்பா ஒரு மனுஷனை திசை திருப்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய இறப்பிற்கு பிறகு அல்லாஹ்வுடைய பிடியில நம்ம நிரந்தரமா போக போறோம். அப்ப அந்த இறப்பிற்கு பின்னாடி உள்ள வாழ்க்கைக்கு நம்ம என்ன சேர்த்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த உலகத்துல சிந்திக்கணும்.
அதுக்கான முயற்சியில நம்ம ஈடுபடணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் மறுமை வாழ்க்கையை அழகாக்கி இம்மை வாழ்க்கையில் நாம் அனைவரும் மறுமைக்காக முயற்சி செய்யும் மனிதர்களாக்கி வைப்பானாக. வாஹிர்தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.